ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நீலா துங்கஸ்தனகிரி தட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடர் கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ரொம்ப அழகா திருப்பாவை பாசுரங்கள் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். சந்தையும் ஆயின்னு இருக்கு, அதோட அர்த்தங்களும் கொஞ்சம் கொஞ்சம் அங்க பார்த்துட்டு இருக்கோம் ஒரு ஒரு பாசுரத்துக்கு. இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு பாசுரங்கள் ஆயிட்டு பதினெட்டுல இருந்து இருபது வரைக்கும் என்ன பார்த்தோம் நம்ம? நப்பின்னை பிராட்டியோட புருஷகாரம் ஆறுது. எல்லா தோழிமாரியும் எழுப்பிடுற ஆண்டாள் எழுப்பி இன்னும் கண்ணன் வரல. நித்திய சூரிகளுக்கு நிகரா இருக்கக்கூடிய ஆஹ் எல்லாரையும் எழுப்புறாங்க. உம் கண்ணனுக்கு தேவையான எல்லாரையும் எழுப்புறா, ஆனாலும் நடக்கல. அடுத்தது நப்பின்னை பிராட்டியோட புருஷகாரம். ரொம்ப அழகா புருஷகாரமும் ஆறுது. அடுத்தது உடனே பிராட்டி வந்து என்ன சொல்லிடுறா, நீ மட்டும் சேர்ந்து நீங்கெல்லாம் மட்டும் இல்ல உங்க குழாத்துல நானும் வந்துக்கிறேன், கண்ணன் அனுபவத்தை கண்ணன் அனுபவத்துல அடியனும் இருக்கேன் அப்படின்னு வந்துடுறா. அடுத்தது என்ன ஆறுது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாசுரங்கள் இருபத்தி மூணு நாலும். என்ன ஆச்சு, ஆண்டாள் போய் எம்பெருமான பத்த ட்ரை பண்றா. எல்லாரோட புருஷகாரம், நப்பின்னை பிராட்டி புருஷகாரம் முதற்கொண்டு ஆயர்பாடியில இருக்கிற அனைத்து கோபிகைகளும் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போறா. நந்தகோபன் எல்லாரையும் கூப்பிட்டுன்னு போறா, யசோதா பிராட்டி எல்லாரையும். என்ன ஆறுது கடைசியில எம்பெருமான் வரானா, எதுக்காக இந்த நோன்பு அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்கான ஆன்சர்ஸா அமையறது இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலும். மாரிமலை முழைந்து மண்ணி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவிட்டு தீ விழுத்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழுங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்னு இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். எதுக்காக கூப்பிடுற ஆண்டாள் எம்பெருமான? இதில் கண்ணன் எம்பெருமான் ஆண்டாளை வெகு காலம் காக்க காக்க வைத்ததை எண்ணி அவளுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறான். இதுதான் ஃபர்ஸ்ட் திருவாய்மலர்ந்து எம்பெருமான் கேட்கிறானா, உனக்கு என்ன வேணும் ஆண்டாள் அப்படின்னு. அதற்கு அவள் எம்பெருமானை படுக்கையை விட்டு எழுந்து சில அடிகள் நடந்து அவனுடைய சீரிய சிம்மாசனத்தில் எழுந்தருளி சபையில் தன் விண்ணப்பத்தை ஒரு ராஜாவை போலே கேட்குமாறு பிரார்த்திக்கிறாள். அவ்வளவுதான் வேணும் ஆண்டாளுக்கு. அடுத்ததும் இதே மாதிரிதான் இருக்கும் அழகா. என்ன வேணும்னு கேட்டதுக்கு நம்ம கூட எம்பெருமான் வந்துட்டான்னா ஒரு லிஸ்டே வச்சுட்டு இருப்போம் இல்லையா, இதை கேட்கணும் அதை கேட்கணும், நன்னா நல்லது நடக்கணும், எல்லாரும் ஹெல்த் எல்லாம் நன்னா இருக்கணும், என்னமோலாம் கேட்கிறோம் இல்லையா. ஆண்டாளுக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா. அவனோட படுக்கையில இருந்து கொஞ்சம் எழுந்து சில அடி நடந்து வந்து ஒரு ராஜா போல உட்கார்ந்துட்டு இருந்து சபையில ஆஹ் என்ன வேணும் அப்படின்னு கேட்பா இல்லையா, அந்த மாதிரி நீ கேளு அப்படின்னு இவ விண்ணப்பிக்கிறான். மழைக்காலத்தில் மலை குய் மலை குகையில் தூங்கி கொண்டிருந்த சீரிய சிங்கம் எழும்பு எழும்பொழுது அதன் கண்களில் தீப்பொறி பறக்கும். அது நாற்புறமும் தன் உடலை அசைத்து சோம்பல் முறித்து கர்ஜனை செய்து கொண்டே வெளியில் வரும். அவ்வாறு நீயும் உன் கட்டிலிருந்து எழுந்து விரோதிகளிடம் கோபத்தையும் எங்களிடம் கருணையையும் காட்ட உன்னுடைய சீரிய சிங்காசனத்தில் வந்து அமர்ந்து நாங்கள் வந்த நோக்கத்தை கேட்டு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றான். அடுத்தது என்ன, எவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா? ஆஹ் கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கலாம் இல்லையா, அந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் மாதிரி எம்பெருமான் வந்து நப்பின்னை பிராட்டியோட உறங்கிட்டு இருக்கான். எழுந்து மெதுவா வந்து, ஆனா மெதுவாவும் அதே சமயத்துல ஆஹ் கர்ஜனை கொடுக்கும் அந்த சிங்கத்தை போல வந்தானாக்க எப்படி இருக்கும் இல்லையா, ஆஹ் சொல்லுமா என்ன வேணும் அப்படின்னு கேக்குறான். அடுத்தது என்ன, அன்னு இவ்வுலக அன்னு இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்னு அங்கு தென் இலங்கை செத்தாய் விரல் போற்றி, பொன்னச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கண்ணு குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி, குன்னு குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, பெண்ணு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்னென்னு உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்னு யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். வந்து உட்காந்துட்டானா எம்பெருமான், இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? ஆண்டாளாச்சே பெரியாழ்வார் திருமகள் இல்லையா, என்ன பண்ணுவா அவ? எம்பெருமான் அப்படியே இவ சொல்றதெல்லாம் கேட்டுன்னு வந்துட்டான். அந்த சீரிய சிம் சிம்மாசனத்துல வந்து உட்காந்துட்டான், கர்ஜிக்கும் சிங்கம் போல இருக்கான். என்ன பண்ணணும், அவனுக்கு மங்களாசாசனம் பாடணும், அவ்வளவுதான் வேணும் ஆண்டாள். அவன் அவ்வாறு அமர்ந்ததை கண்டு அவனுக்கு மங்களாசாசனம் செய்கிறாள். பெரியாழ்வார் திருமகள் திருமகளார் ஆதலால் ஆண்டாளின் லட்சியம் எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்வதே. சீதா பிராட்டி தண்டகாரியனுத்து ரிஷிகள் பெரியாழ்வார் போலே ஆண்டாளும் அவர் தோழிகளும் எம்பெருமான் நடையை கண் கண்டல் கண்டதும் மங்களாசாசனம் செய்தார்கள். மேலும் இப்படிப்பட்ட மிருதுவான திருவடிகளை உடைய எம்பெருமானை நடக்க வைத்து விட்டோமே என்று வருந்தினார்கள் இல்லையா? எப்படி வந்து நம்மாழ்வார் வந்து ஆஹ் பத்துடை அடியவருக்கு எளியவன்ல எவ்வளோ நைச்சியம் பாவிக்கிறாருன்னு நம்ம இப்ப கூட பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? எவ்வளோ நைச்சியம் பாவிக்கிறார் எம்பெருமானுக்கு அப்படின்னு. ஒன்ன வந்து இவ்ளோ சேஷ்டி சேஷ்டிதங்கள்லாம் பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டேனேன்னு மனோவாக்காயத்தால சொல்லிட்டேனேன்னு கஷ்டப்படுறாராம். அந்த மாதிரி ஆண்டாலும் இப்படிப்பட்ட மிருதுவான திருவடிகள்ல நான் சொன்னதுனால அவன் எழுந்து நடந்து வந்துட்டானே அப்படின்னு வருத்தப்படுறாளாம். திருவிக்ரமாவதார காலத்தில் அனைத்து உலகங்களையும் அளந்த உன் கால்களுக்கு நன்மை உண்டாகட்டும். அயோத்தியிலிருந்து இலங்கை சென்று ராவணனை முடித்த உன் வீரத்துக்கு வாழ்த்துக்கள். அதான் மங்களாசாசனத்துக்கு எல்லாம் போற்றி போற்றி சொல்றா இல்லையா, அது மங்களாசாசனம். வன் வண்டி சக்கரம் வடிவத்தில் வந்த சகடாசுரனை வதம் செய்த உன் புகழுக்கு வாழ்த்து. அதே போல் கன்றுக்குட்டி வடிவத்தில் வந்த அசுரனை அழித்தவனே வாழ்த்து. இவையெல்லாம் உன் பெருமை உன் பெருமைகள் அல்ல, அவையெல்லாம் உன் கையில் இருக்கும் வேல், அதனை சேரும். இன்று நாங்கள் உன்னிடம் இருந்து பறை என்கிற வாத்தியத்தை திருப்பி கொண்டு வரா பாருங்க, இதுதான் அடியனுக்கு வேணும்னு. பறை என்கிற வாத்தியத்தை பெறுவதற்கு வந்தோம், எங்களுக்கு கொடுத்தருள வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல அந்த ரெப்ரசன்டேஷனும் சோபாமாவோடது அவ்வளோ அழகா ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் அந்த போற்றி சொன்ன ஒரு ஒரு அஹ் சரித்திரத்தையும் கொண்டு வந்துட்டா எம்பெருமானோட. இந்த மாதிரி எம்பெருமான் எழுந்து வந்து நம்மளுக்கு முன்னாடி நின்றாக்க என்ன கேட்கணும்ன்றத ஒரு ஒரு லிஸ்ட் வச்சுப்போம் இல்லையா? இனிமே அந்த லிஸ்ட் கொஞ்சம் மாறணும். எம்பெருமானுக்கே மங்களாசாசனம் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு தாட்டை நம்ம எல்லாருக்கும் வரணும் அப்படின்னு ஆண்டாள் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அடியன்மா.